அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய் இல்லை கண்ட உண்மை. ஐபக்தி பசியைச் சேர்ந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். பார்ப்போற்றும் பராசக்தியினுடைய புகழை நாம் தொடர்ந்து சிந்தித்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில் abirami pattar அருளி செய்த abhirami Anthathi யினுடைய அடுத்த பாடல், ததியுறு மத்தில் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுறு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுறு வேணி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடி சிந்துராரண சுந்தரியே அப்படின்னு முடிகிறார். இப்ப ஒரு உலகியல்ல ஒரு ஆன்மா எப்படி அவஸ்தப்படுது அப்படிங்கிற செய்தியை முதல் வரியிலேயே abirami pattar சொல்கிறார். ததியுறு மத்தில் சுழலும் ஆவி தளர்வுளதோர் அப்படின்னு சொல்றார். அதாவது ஒரு தயிரை வச்சு ஒரு மத்து வச்சு கடையும் போது இந்த பக்கம் இந்த பக்கம் அடி அடின்னு எத்தனை அடி அந்த தயிர் வாங்குதோ அது போல இந்த ஆன்மா நன்மை தீமை பிறப்பு இறப்பு நல்வினை தீவினைன்னு சொல்லி அடி வாங்கிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறது தான் ததியுறு மத்தில் சுழலும் என் ஆவின்னு சொல்றாரு. ஆவி சுத்திக்கிட்டே இருக்கே தவிர தளர்வே இல்லாம இருக்குதுப்பா. அதனாலதான் ததியுறு மத்தில் சுழலும் என் ஆவி தளர்விழதோர் அப்படின்னு சொல்றாரு. இதைத்தான் நிறையா இடங்கள்ல நமக்கு நிறையா அடியார்கள் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க சிவபுராணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா மணிவாசகர் கூட அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி, நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் பாவம் பண்ணாதான் அடுத்த ஜென்மத்துல நம்ம மனுஷனா பிறப்போம் இல்லை வேற ஏதாச்சும் பிறவி எடுப்போம்னு சொல்றோம். ஆனா இல்ல, நீங்க நன்மை செய்தால் கூட அந்த நன்மையினுடைய பயனை அனுபவிப்பதற்காகவும் நீங்கள் பிறப்பு எடுக்க வேண்டும் என்று நமக்கு நம்முடைய ஆகமங்களும் பாடல்களும் தேவாரமும் சொல்லி கொடுக்கிறது. அதனாலதான் அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி அப்படின்னா மணிவாசக பெருமாள். இதைத்தான் இங்க abirami pattar கூட ததியுறு மத்தில் சுழலும் என் ஆவி தளர்விழதோர். இது எப்படியாச்சும் வெளியே வரணும்ல. நீங்க கண்ணனுடைய புராணத்தை எடுத்துக்கிட்டா கூட கண்ணனுடைய கதை கூட சொல்லுது. கண்ணன் என்ன பண்ணா, வீடு வீடா போய் வெண்ணையை திருடி தின்னா, அந்த நவநீதத்தை திருடி தின்னா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றோம். கண்ணன் வெண்ணையை திருடி திங்கவா இங்க அவதாரம் எடுத்தான்? இது சொல்ல வர கருத்து தான் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த ஆன்மா இன்பம் துன்பம் நல்வினை தீவினைன்னு அடிபட்டுக்கிட்டே இருக்கு. அடிபட்டதுக்கு அப்புறம் இந்த ஆன்மா கிட்ட வெண்ணெய் அப்படி பக்குவப்பட்டதாக இந்த ஆன்மா வெண்ணெயாக நிற்கும்ல, அந்த வெண்ணெயை என்கிட்ட கொடுத்துரு, உன் மனசை என்கிட்ட கொடுத்துங்கிறதுனாலதான் கண்ணன் வெண்ணெயை திருடி தின்னா, நீ உன் ஆன்மாவை என்கிட்ட கொடுக்கலைனாலும் அதை திருடியாவது நான் எடுத்துக்கொள்வேன் அப்படிங்கிறதுனாலதான் நவநீதத்தை கண்ணன் திருடி தின்னான் அப்படிங்கிற ஒரு காட்சியை நமக்கு சொன்னார்கள். இப்படி ததியுறு மத்தில் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுறு வண்ணம் கருது கண்டாய். மா தன் அடி அடிச்சுக்கிட்டு இருக்கேம்மா, நீ கொஞ்சம் பார்த்தேன்னா எல்லாம் சரியா போயிடல, நீ வந்து சரி பண்ணதான் வேணாம், ச்சே இந்த புள்ள கஷ்டப்படுதே அப்படின்னு ஒரு தடவை நீ கதிச்சு யோசிச்சா போதும், என் ஆன்மா இதை விட்டு வெளியே வந்துருங்கிறதுனா கதியுறு வண்ணம் நீ யோசிச்ச, நீ வரலாம் வேணாம், கருதுனா போதும். கருது கண்டாய். இப்போ உனக்கு நமக்கு தோணும், நம்ம பிறப்பை யாரு முடிவு செய்கிறாள்? பிரம்மன் தான் முடிவு செய்கிறா. அதனாலதான் அடுத்த வரியிலே சொல்றார், நான் ஏன் தெரியுமா உன்கிட்ட இதை சொல்றேன், யார்ட்டையாச்சும் ஒரு பவர் இருக்கு அப்படின்னா தான் நான் போய் சொல்ல முடியும், என்னை இதுல இருந்து காப்பாத்துங்க அப்படின்னு நம்ம சொல்லணும்னா, ஒரு போலீஸ்கார்ட்ட ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னா நம்ம பிரச்சனையை காப்பாத்துற அளவுக்கு அந்த போலீஸ்காரர்கிட்ட ஒரு அத்தாரிட்டி, ஒரு பவர் இருக்கணும். இப்ப அம்பிகைகிட்ட என்ன சொல்றோம், என் பிறப்புல இறப்புல இருந்து என்னை காப்பாத்திருன்னு சொல்றோம். அப்ப அம்பிகைகிட்ட என்ன அத்தாரிட்டி இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அடுத்த சொல்லே சொல்றாரு, என்ன சொல்றார்? கமலாலயனும் மதியுரு வேணி மகிழ்நனும் மாலும் அப்படின்னு சொல்றாரு. கமலம்னா தாமரை அப்படின்னு பொருள். அந்த தாமரையில வீற்றிருக்கின்ற நம்முடைய அயனாகிய பிரம்மனும் மதியுரு வேணி மகிழ்நனும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. மதினா சந்திரன், சந்திரன் தன்னுடைய செஞ்சடையில் பெருமான் வைத்திருக்கிறாராம். அதனாலதான் வேணி அப்படின்னா சடை அப்படின்னு பொருள். சந்திரனை தன்னுடைய சடையில் வைத்திருக்கிற சிவபெருமான் ஆகிய சிவபெருமானுக்கு மகிழ்நன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. மகிழ்நன்னா கணவன் அப்படின்னு பொருள். யாரெல்லாம் உன்னை வணங்குறா தெரியுமா? கமலாலயனும் மதியுரு வேணி மகிழ்நன். அதாவது வேற யாரும் இல்ல, உன் கணவரே வந்து உன் காலில் தான் விழுகிறாரு. கமலாலயனும் மதியுரு வேணி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் மதியுறு சேவடியாய் சிந்துராரண சுந்தரியே. எல்லாரும் வந்து உன் பாதத்தை தானே வணங்குறாங்க. பிறப்புக்கு காரணமாக இருக்கின்ற பிரம்மனும் உன்னைத்தான் வணங்குறான், காக்கின்ற விஷ்ணு பரமாத்மாவும் உன்னைத்தான் வணங்குகிறார், அழிக்கின்ற சிவபெருமானும் உன்னைத்தான் வணங்குகிறார். அப்ப முத்தொழிலுக்கும் தேவி நீதான், நீ கொஞ்சம் கருதுனா இன்னும் பிறப்புல இருந்து என்னை காப்பாத்திரலால அப்படிங்கிறதுனால தான் abirami pattar அம்பிகையை இப்படி கேட்கிறார். அதை எப்படி சொல்கிறார்? சிந்துராரண சுந்தரியே என்று அம்பிகையை வழிபட்டு கொஞ்சி கெஞ்சி அம்பிகை இந்த பிறப்பிலிருந்து தன்னை நீக்கிவிடு அப்படின்னு தன்னோடு இந்த ஜீவசக்தியை பராசக்தியோடு இணைக்க வேண்டும் என்ற செய்தியை நமக்கு abirami pattar இந்த பாடலிலே சொல்லி சொல்கிறார். மீண்டும் அடுத்த பதிவில் abhirami Anthathi யினுடைய அடுத்த பாடலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.